வெந்தயத்தின் நன்மைகள் ஏராளம். இது கொழுப்பை குறைக்கவும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து, புரதம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலின் பொதுவான ஆரோக்கியத்திற்கு வலு சேர்க்கின்றன. குடல் புண்களை ஆற்றவும் மார்பக பால் சுரப்பை அதிகரிக்கவும் இது பயன்படுத்தப்படுகிறது. வெந்தயத்தின் முக்கிய நன்மைகள்: கொழுப்பை குறைக்கிறது. வெந்தயத்தில் உள்ள ஜெல் போன்ற நார்ச்சத்துக்கள் இரத்தத்தில் கொழுப்பு சேராமல் தடுக்க உதவுகின்றன. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் செரிமான பிரச்சினைகளை தீர்க்க உதவுகிறது. குடல் புண்களை ஆற்றுகிறது. வெந்தயத்தை நெய் விட்டு வறுத்து பொடித்து சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டால் குடல் புண்கள் விரைவில் ஆறும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. வெந்தயம் நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவியா இருக்கும். வெந்தய தேநீர் அருந்துவது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். மார்பக பால் சுரப்பை தூண்டுகிறது. பல நூற்றாண்டுகளாக தாய்மார்களுக்கு மார்பக பால் சுரப்பை அதிகரிக்க வெந்தயம் பயன்படுத்தப்படுகிறது. சருமம் மற்றும் முடி ஆரோக்கியம். வெந்தயம் சருமம் மற்றும் முடி வளர்ச்சிக்கும் பல்வேறு நன்மைகளை தருகிறது. கவனிக்க வேண்டியவை: அதிக அளவில் வெந்தயத்தை உட்கொண்டால் வயிற்றுப்போக்கு, குமட்டல் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். எந்த ஒரு புதிய உணவையும் உங்கள் உணவில் சேர்ப்பதற்கு முன், குறிப்பாக ஏதேனும் உடல்நலக் குறைபாடு இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது.